மஞ்சகர்களின் வார்த்தைகள் தான் நீதியா உண்மை தெரிய காலம் வரும் மன்னா கொலையை தடுத்து நிறுத்தி பிறகு விசாரணை குற்றவாளி என்று தெரிந்தால் அவர் குடும்பத்தையே கொடுத்து என்னையும் சேர்த்துவதற்கில் துடைக்க மனமில்லை கவலையை தீர்க்க மனம் என்ன நீ மன்னன் என்ன மனித இதயமே இல்லாதவன் கொன்ற பிறகு உன்னை தெரிந்தாய் உயிரை கொடுக்க முடியுமா உன்னா சொல் மன்னா சொல்லிவிடு சொல்ல மாட்டாய் நீ திட்டமிட்டு கொலை செய்கிறான் உன்னிடம் கருணை எதிர்பார்த்துனா நீ கொள்வது வீரனை மட்டுமல்ல திருமணம் என்ன அவரது மனையாளை கொள்கிறார் அவரை மனதார காதலித்த என்னை கொள்கிறார் பாடும் வையின் புகழை கொள்கிறாய் செந்தமிழ் நாட்டின் பண்பை கொள்கிறாய் சிங்காதனத்தின் பெருமையை இன்னும் என்ன மன்னன் அரசு நடத்து எலும்பு கூட்டிலே சிங்காதனம் அமைத்துக் கொள் போர்க்களத்திலே சாக வேண்டியவரை கொளக்கலத்திலே கொள்கிறாயே இன்று முதல் உன் மனக்களத்திலே போர் ஆரம்பம் மறக்காதே மன்னா மறக்காதே மண்ணல்றிவிட்டான் குற்றமற்றவன நான் யாரையும் சாகப்பட மாட்டேன் நான் யாரையும் சாகிபட மாட்டேன் காப்பாற்றுவேன் காப்பாற்றியே தீர்வேன் ிய கார்களை ஏற்ற போகிறங்க மதுரை பேராளத்திற்கு என் கடமை முடிந்துவிட்டது வேலையாக நான் இங்கு வந்தேனும் அந்த வேலை நிறைவேற்றாமல் சாக என்று எனக்கு இருந்து கவலை நீங்கிவிட்டது நிறைவேற்றும் உங்கள் தண்டனை வாழ்க மீன்பிடி வாழ்க மதுரை பேரரசு வாழ்க தென்னக மதித்து விட்டான் திருமணன் வீரா உன்னை காப்பாற்ற தவறிவிட்டான் மன்னன் நீதான் மதுரை மன்னன

அனரும் இந்த அவலை பெண்கள் தனியாக அடுவது நீயும் கூட சேர்ந்தாள் அநியாயத்தின் போகும் நேரத்திலாவது உன் கண்கள் திறந்ததை அந்த கண்களிலே ஒளி இருக்கிறதா இருந்தால் எழும் இந்த பற்றி பா நான்கு புறமும் வேடர் சூழல் நடுவில் சிக்கிய மால்வால் தவித்து நின்ற இன்னல செல்வியை எழுந்து மஞ்சள் அடிந்து கூந்தல் அவிழ்ந்து கலைந்து பச்சை பருவத்திலேயே பட்டு போன மரத்தை பார் மன்னா நன்றாக பார் அன்பு தமிழன் கணவன் முகத்தை யாத்தையோடு பார்க்க வேண்டிய கண்கள் யாராக ஓடும் கண்ணி அத்தான் அத்தான் என்று பாசத்தோடு அழைக்க வேண்டிய உதறுகள் அதிலே சோகத்தின் துடிதடிப்பு மீடியற்ற மன்னவனே உன் ஒரு வார்த்தையிலே உயிரத்த நடைப்படமாக ஆகிவிட்ட இந்த உத்தவியை பார் ஏன் அசையாமல் நிற்கிறாய் வீடு தட்டி வந்த கள்ளன் யாரென்று கேட்க தட்டியவன் நானே என்று வெட்டி வீழ்த்துக் கொண்டான் கையை பொறுக்கை பாண்டியன் குற்றமற்ற கோவலனை கொலை செய்தான் என்பதை உணர்ந்ததும் சிங்காதனத்தில் இருந்த வீடு உயர் விட்டான் பாண்டியன் நெடுஞ்செடிய கண்டே கொண்டான் மகன் என்று கேட்டது அவனை தேர்ந்து கொண்டான் சோழமன் கற்பு நிறைந்த மணிமேகனை கெடுக்க முயன்றான் மகன் என்று தெரிந்தது ஊரார் கொண்டு விட்டார்களே அவனை நான் அல்லவா கொண்டிருக்க வேண்டும் என்று நீதிமன்றம் எழுப்பினான் பூமுகா சோழன் ஏன் ஆண்டி முதல் அரசர் வரை ஒரே நீதி வழங்கிய மூவேந்தர் பரம்பரை அந்த சிங்காதனத்திலே நீ அந்த சிங்காதனத்திலே நீ இல்லை பிறலாத நீதி பிறந்தது மலையாத செஞ்சோர் வளைந்தது என்னை கருத்து விட்டார்கள் கண்டாளர்கள் என்னை மன்னித்து விடுங்கள் மன்னிப்பு மன்னிப்பு வானகமே வளர்ந்து வரும் தாயகமே ஆராய்ச்சி மணிகட்டி ஆண்டிருந்த தென்னகனே போர்க்களத்தில் மன்னனே வரைய போகிறது ஒரு மாபெரும் தீவன் மன்னிப்பு கேட்கிறார் திருமலை மன்னன் தீர்க்க மண்டிடுகிறார் திருமலை மன்னன் மன்னியுங்கள் மன்னா போ அவர் காலில் விழி புரண்டு அடி கண்ணீரால் உன் கலங்கத்தை கழிவு ஐயோ எங்கள் பொண்ணாகிறது

மன்னித்து விடுங்கள் தாங்கள் என்ன செய்கிறோம் என்பதை உணராமலே காரியம் செய்கிறவர்கள் அவர்களை மன்னித்து விடுங்கள் மன்னா நீ என்னை மன்னிப்பாய மன்னிப்பா மன்னா நானா மன்னிப்பது நீங்கள் ஒரு குற்றம் செய்யவில்லை அதாது அதாது பொம்மி மடியும் போதும் பிரித்து கொண்டே மடிந்தான் பொம்மியின் கணவன் என்ற புகழ் எனக்கு கொடு கூடும் அதோடு கூடவே மடிந்தால் அவருடைய மனிதன் எந்த பெருமையும் அடைந்தே பெரியம்மா பொம்மி இவள் உன் சகோதரி கடமையிலே உயிர் வாழ்ந்து கண்ணியமே கொள்கையென மடிந்த வீரா தடை கடந்து அன்புடனே தாதி வந்த கற்பரதி பொண்ணியோ மங்கை நல்லாய் வெள்ளையம்மா தன்னாடும் எங்களை நீ பிரிந்து சென்றாய் நீ பிரிந்து சென்ற தீதறியா தமிழ்நாடும் ஏடுகளும் சிலை வணங்கி உண்டன் புகை வாடும் மதுரே வீரா சாகாத நிலை அடைஞ்சிட்டே நாட்டுக்கு உழைக்கிற நல்லவங்க தான் இப்படி எல்லாரும் வணங்குவாங்க ராஜா கூட வணக்கம் சொல்றாரு எல்லாரும் வீரனை வணங்குறாங்க